கோட்டையில வந்து சாரடி வைத்தது கண் கெட்ட வழி போனதில்லை இது அப்பன சிங்க சிங்கக்குட்டி எப்பமுகம் உள்ள சுத்தந்தா இது அப்பனின் அட முத்தமும் அப்பானின் ரத்தம் தான் மொத்தமும் அப்பானின் ரத்தம் தான் அட நீதி தோக்கணுமா நானும் பார்த்து நின்னா அது நியாயமாயிருமா கட்டுணம் கட்டுனம் தோட்ட ஒண்ணு அதை கட்டிக்கா கைங்கு தாவரும் பூமி எல்லாரும் ரொம்ப சொல்லம்மா பேரும் உண்டு சத்தம்மா வாழ்வாழ்த்திக்கு பேருண்டம்மா சந்தான காத்துக்கு சங்கடம் சேரும்மா சத்தம்மா சத்தம் சொல்லம்மா கட்டுணம் கட்டுணம் கொட்ட ஒன்று அதை கட்டிக்காக்கையுங்க காவருண்டு சுத்துனம் சுத்துணம் பூமி எல்லா ரொம்ப சுத்தமாயானுக்கு பேரும் உண்டு